இப்போ நேற்று கூட குகேஷ்ன்ற ஒரு மாணவர் செஸ் போட்டியில் உலக லெவலில் வந்து வெற்றி பெற்றிருக்கார் உடனே மாற்றி மாற்றி இங்கே தமிழ முதல்வர் வந்து எங்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே டிக்ளேர் பண்ணுறாரு அஞ்சு டிக்ளேர் பண்ணுறார் ஆனால் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சந்திராபாய் முதல்வர் என்ன பண்ணுறாருனா தன்னோட ட்விட்டரில் பதிவு பண்ணுறார் இந்த பையன் வந்து தெலுங்கு பையன் உங்கள் தாய் தந்தையர் வந்து தெலுங்குன்னு பதிவு பண்ணுறாரு அடுத்த ஒரு பத்தாம் நிமிஷம் பார்த்திங்கன்னா ட்விட்டரில் அகைன் அந்த ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணம் பதிவு பண்ணுறார் இந்த பையன் தெலுங்கு பையன் என்ன சொல்ல வராங்கன்னா எங்கள் ஆர்ஜின் நாங்கள் தெலுங்கர்கள்னு சொல்லி அந்த ஆர்ஜின்னு சொல்ல வராங்க அப்போது இங்கே நம்ம இங்கே யார் இங்கே தமிழர்களுக்கான எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே அது முடக்கப்படும் அதுக்கு ஸ்டிக்கர் வெட்டிடுவாங்க திராவிடம் முக்கியம் வெட்டிடுவாங்க இங்கே என்னென்ன கீழடி தோணுன்னா அங்கே அது வந்து திராவிடத்துக்கான அடையாளம் அது திராவிட மண் திராவிடம்தான் அந்த அந்த சட்டி திராவிட சட்டின்றது அந்த கலர் கருசாப்பாக இருக்குது அது திராவிடம்ன்றது அனைத்துக்குமே திராவிடம்ன்ற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிகிட்டே வருவாங்க ஏன்னா இங்கே ஒரு வாழ்வியல் இருக்குல்ல நீண்ட நெடிய வாழ்வியல் இருக்குது அந்த வாழ்வியல் அந்த மக்கள் பண்பட்ட மக்கள் தமிழர்களோட பாரம்பரியம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோர் வாழ்ந்த தமிழர்களோட நாகரீகம் அனைத்துமே இது ஒரு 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 டிராவலாக போயிட்டே இருக்குது தமுக்கம் கல்யாணத்தை அதில் கூட சங்கரதா சுவாமிகள் பேர் தான் அந்த கல்யாணத்தில் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அந்த கல்யாணத்துக்கு அந்த பேர் வைக்கிறாங்க சங்கரதா சுவாமிகள் அதை கூட ஒரு தீரன்னா தான் அதே ஒரு போராட்டம் எடுத்து பண்ணணும் விடக்கூடாதுன்னா அந்தயுமே அந்த பேரை இப்போ சென்ற ரெண்டு வருடம் போகும்போது அந்த தமுக்க கல்யாணத்தை வந்து டெமானிஷன் பண்ணிட்டு திரும்ப கட்டினாங்க மதுரை மாநாட்ட மையம் பேர் வச்சிட்டாங்க ஏன்பா நீ அந்த பேரை வைக்கிற அவங்க என்ன பிரச்சனை ஏன் நீ பெரியார் பஸ் ஸ்டாண்டு நிலையத்தில் மத்திய பேருந்து நிலையம் வந்ததை பெரியாரை வைக்கிறீங்க திரும்ப வந்து ஸ்மார்ட் சிட்டியில் வந்து பெரியார் பேருந்து நிலையம் திரும்ப நீங்கள் வைக்கிறீங்க அப்போது தமக்கு கழகத்தில் இருக்கிற அந்த சங்கரா சுவாமியில் பேரை வைக்கிறது என்ன பிரச்சனை அவர் தமிழர் அவர் பேரை வைக்கக்கூடாது ஆனால் அங்கே யார் பேரை வைக்கணும்னு சொல்லி யார் போராட்டம் பண்ணுறான்னா தெலுங்கர்களோட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த தெலுங்குகள் மதுரையில் இருக்கிற அந்த தெலுங்கர்கள் ராணி மங்கம்மாள் பேரை வைக்கணும்னு சொல்லி அங்கே போராட்டம் பண்ணுறான் அப்போது இங்கே இந்த மதுரையோட அந்த அந்த பாண்டிய பேசுகிற தலைநகர் தான் மதுரை இந்த மதுரையோட அடையாளத்தை மொத்தமாக தெலுங்கர்கள் தன் கைகளை கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றோம் நீங்கள் பாருங்களேன் அந்த கட்சிகளை கூட நீங்கள் பாருங்கள் திமுகவோட மார்ச்சியை பார்த்தா தெலுங்கர் பெரும்பாலும் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல நீங்கள் காவல்துறையில் இருக்க முக்கியமான ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் இருப்பாங்க உளவுத்துறையில் பார்த்தா தெலுங்குகள் தான் இருப்பாங்க நான் சொல்கிறேன் வந்து ஆஃபீஸர்ஸ் மீன்ஸ்னால் ஹையர் ஆஃபீஸியல் இருக்கேன் சொல்கிறேன் நான் தெலுங்குகளோட கட்டமைப்பு வந்து மதுரைக்குள்ளே வந்து வலுவாக இருக்குது யாருக்குமே தெரியாது ஏன்னா நம்ம என்ன சொன்னோம் நம்ம ரோட்டில் இருந்துக்கிட்டு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை போயிட்டே இருப்போம் அதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்க மாட்டோம் ஆனால் தெலுங்குகளுக்கான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தால் அது உடனே நடக்கும் பராமரிப்பு பணிக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அந்த மீன் சிலை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க எடுக்கிறாங்க எடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா மீன் சிலையை வைக்கவே இல்லை பல்வேறு காரணங்கள் அது அந்த பிரச்சனையாக இருக்குது அவங்களும் வந்து ஒரு ட்ரைனேஜ் பிரச்சனை இருக்குது நாங்கள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் பஸ்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கதையாக சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம தீரன் அவர்கள் வந்து வழக்க போகிறார் வழக்கு போட்டு நீதிமன்றம் போகிறாரு நீதிமன்றத்தில் வந்து அங்கேயே வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து ஒரு பொய் சொல்லுது அதெல்லாம் இல்லை நாங்கள் வந்து பராமரிப்பு பண்ணி முடித்தோடனே நாங்கள் சிலையை வைத்து விடுவோம் அப்படின்னு அப்போ தீரன் என்ன சொல்கிறாரு எங்கே வைக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள் இடத்த சொல்லுங்க அப்படின்றாரு உனக்கு திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க நாங்கள் இந்த அந்த லொக்கேஷன் சொல்லியிருக்கோம் இங்கே சொல்லியிருக்கோம் இதில் வச்சுருங்க அங்கே வச்சுருங்க சொல்லிவிட்டு திரும்ப ஒரு அகைன்னு ஒரு ஒரு ரிப்போர்ட் தராங்க உடனே திரும்ப வந்து நீதிமன்ற அவமதி போகும்போது தான் ரயில்வே நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா ரயில்வேவோட இடத்துல எந்த ஒரு தலைவர சிலைகளையோ ஒரு சின்னங்களையோ நான் வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி திரும்ப அகைன்னு சொல்வது நிர்வாகம் ரயில்வே நிர்வாகம் ஆனால் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்லாரி அப்புறம் குஜராத்து இன்னும் ஒரு பல்வேறு மாநிலங்களில் ரயில்வே நிலையத்திலே சிலைகள் இருக்குது இப்போது இங்கே மதுரையில் மட்டும் ஏன் மீன் சிலை வந்து எடுக்கிறாங்க அந்த மீன் சிலையை ஏன் இங்கே இருக்க நிர்வாகம் அதாவது மதுரை மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும் இல்லை இங்கே ஆளுகின்ற திராவிட கட்சியாக இருக்கட்டும் ஏன் அந்த மீன் சிலையை வைக்க மாட்டாங்கன்றதான் இங்கே கேள்வி ஏன் ஒரு மீன் சிலை வைக்கிறாலும் அவங்க என்ன பிரச்சனை அது மதுரையில் அங்கே மீன் சிலை வைக்கிறாலும் என்ன பிரச்சனை லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஜங்ஷன்லேருந்து எனக்கு வெளியே வருவான் இந்த மீன் சிலையை பார்ப்பான் என்னப்பா மீன் சிலை அப்படி கேட்பான் அப்போ அவரோட வரலாறு பேசப்படும் ஏன் மீன் சிலை மீன் சிலையனா பாண்டிய மன்னர் அப்போது பாண்டிய பேரரசு அப்போ அந்த ஆட்சி செய்த பாண்டிய பேரரசர் யார் அவர் எவ்வளோ சொன்னோம் தான் நம்ம நாம் தமிழத்தில் சொன்ன மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்பான் பாண்டிய பேரரசோட முழு வரலாறு வரும் யார் பாண்டியர்கள் தேட ஆரம்பிச்சிடுவோம் அப்போது இங்கே இந்த தமிழோட வரலாறை அழிக்கணும் இவர்கள் சார்ந்த அந்த எல்லா அடையாளங்களையும் அழிக்கிறது தான் இங்கே நோக்கமாக இருக்கே ஒளியை இங்கே தமிழர்களுக்கான ஆட்சியும் இல்லை ஏன்னா நீங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திராவிட ஆட்சி தான் சு வெங்கடேஷ் சேர்ந்துக்காரல இந்த பாராளுமன்ற எம்பி இது வரைக்கும் இந்த மீன் சிலைக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப போன ஆட்சியில் பயணமாக குரல் கொடுத்தார் இப்போது இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படியே சைலண்ட் ஆயிடாரு வேற எம்பி ஆனால் பாராளுமன்றத்தில் பயணமாக பேசுவார் என்னமோ பேசுவார் அது சொல்லுவார் இதுதான் சொல்லுவார் இந்த மீன் சிலையை பற்றி பேசினா அப்படியே அப்படியே வாய்ஸ் கம்மியாக வரும் அப்படி குறைஞ்சு ஏறும் நம்ம தீரன் வந்து தொடர் போராட்டம் சட்ட பண்ணிகிட்டு இருக்காரு நம்மளும் இந்த இதுக்கு அவருக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணணும் இந்த மீன் சிலைக்கான விஷயங்களை நம்ம பல்வேறு தளங்களில் கொண்டு போகணும் இது மாதிரி தெருமுனை கூட்டங்கள் வந்து மதுரையில் மதுரை சார்ந்திருக்க பகுதியில் வைக்கணும் இதை ஒரு மக்கள் போராட்டமாக நம்ம அதை கொண்டு வரணும் இந்த மதுரை வண்டியூர் கம்மாயில் கூட இப்போ ரீசெண்டாக கூட நீ பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு ஐம்பத்தி மூணு ஏக்கரை வந்து எடுத்து பாலம் போடுறாங்க ரோடு எக்ஸ்டென்ட் பண்ணுறங்காண்டி அது கூட அவர் திறன் சார் திறன் அவங்க டீம்னால் வந்து அவர் அலங்கி சார் தான் அந்த வழக்கு போட்டாங்க நீதி நீதிபதி சொல்கிறாரு இதோ இதோ கரைசியாக வச்சுக்கணும் ஆக்கிரமிப்பேன் நீர்நிலை ஆக்கிரமிப்பேன் இன்னுமே பண்ணக்கூடாது அப்போது யாருக்காக வளைஞ்சு தராங்க யாருக்காக போனால் இந்த திராவிட சிஸ்டம் இந்த திராவிட ஆட்சி என்று தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி முற்றிலும் ஒழிக்கப்படுவோ அன்று தான் தமிழரோட அடையாளம் நினைத்து நிற்கப்படும் தமிழர்களுக்கான ஆட்சி என்றைக்கு இங்கே வருதோ அன்று தான் தமிழர்களுக்கான எல்லா எல்லாமே கிடைக்கும் அனைத்துமே கொண்டு சொல்லப்படும் இனிவரும் காலங்களையும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ள சின்ன சின்ன கருத்து முரண்களை கலைந்து சாதி வேற்றுமைகளை கடந்து மதங்களை கடந்து நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற அந்த ஒரே சொல்லில் அவர் கட்சி கூட பார்த்தீங்கன்னா தமிழர் கட்சியில்தான் வச்சுருப்பார் அந்த தமிழின்ற ஒரே பயணத்தில் எல்லா போராட்டங்களையும் நம் நமக்கான அடையாளத்தை விட்டுத்தராமல் தொடர் போராட்டங்கள் நம்ம அவர்கள் கைகோர்த்து நிற்போம் நமக்கான அடையாளங்களை மீட்போம் நம் அடையாளம்தான் நம் வாழ்வியல் நம் வாழ்வியல் தான் தமிழர் தமிழரோட ஒரே அந்த அடையாளத்தை எந்த காலமும் நம்ம விட்டு விட்டு திருத்தக்கூடாது அழிக்கப்படும் இந்த வரலாற்றை மீட்க நம்ம ஒவ்வொருக்கும் அந்த கடமை இருக்குது எனக்கு இருக்குது நம்மளோடய அடுத்த ஜென்ரேஷன் இருக்குது என் குழந்தைகளுக்கு இருக்குது எல்லாத்துக்குமே நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டுருக்கவங்க எல்லாருக்குமே இருக்குது உங்களோட வாழ்வியல் உங்கள் முன்னோரோட வாழ்வியலை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது பாண்டிய மன்னர்களோட வாழ்வியல் நம்ம இன்னைக்கு தொலைச்சிட்டோம்னா இந்த மதுரைக்கான அடையாளமே இல்லாமல் போயிடும் காலப்போக்கில் மதுரைன்ற பேரே ஆக்கிடுவாங்க ஏன்னா இன்றைக்கி இருக்க அந்த சிஸ்டம் அப்படி இருக்குது திராவிட சிஸ்டம் அப்படி இருக்குது அதனால் இந்த போராட்டங்களை நம்ம அடுத்தவர்களுக்கு நோக்கி கொண்டு போகணும் இதை நம்ம தீரம் திரும்ப கோரிக்கையாக வைக்கிறேன் எந்த காலத்தை கொண்டும் நம்ம இந்த மீன் செலை பின்வாங்கிடக்கூடாது ஏன்னா நான் கடைசியாக போய் மாவட்ட ஆட்சியரை பார்க்கும்போது முற்றுகையை பார்க்கும்போது மாவட்டத்தை சொல்கிறாங்க திறன சொல்கிறார் ஏங்க அங்கே மீன்சரை வைக்கலாம்னாங்க அந்த ஸ்பேஸ் இருக்குங்கிறதுக்கு அந்த அம்மா சொல்லுது அங்கே மெட்ரோ வரப்போகுது மெட்ரோ அங்கே வரப்போ சரி மெட்ரோ வந்துட்டு போகுது மேலே வைங்க மெட்ரோ தானே போக போகுது மேலே வைங்கன்னா அந்த அம்மா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அவங்க நான் வாங்க மாட்டேன் கிளம்புங்க யார் மாவட்ட ஆட்சியர் அப்போது என்ன மாவட்ட ஆட்சியர் தமிழர் தான் அந்த அம்மாவுக்குமே தெரியல புரியல பாண்டியர்களை பற்றி தெரியல தமிழர்களை யாரும் தெரியல ஏன்னா அவங்க ஒரு திராவிட மாயில் இருக்காங்க அதனால் நம்ம வந்து அடுத்த கட்டமாக அந்த போட்டை நம்ம கொண்டு போகணும் இதை வலி சேர்க்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்த நான் தமிழர் கட்சியினோட தீரன் திருமணம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நன்றி சொல்லி வாய்ப்பாள அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன் நன்றி வணக்கம்